உங்க வீட்ல எப்பவும் குக்கர் சாப்பாடு தான் சாப்பிடுறீங்களா? நோய் வரும்னு சொல்றாங்களா? எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி சாப்பிடுங்க. இப்போதைய காலகட்டத்தில் அவசர அவசரமாக சமையல் செய்வது, அதனை டப்பாவில் அடைத்துக் கொண்டு வேக வேகமாக அலுவலகம் செல்வது, கல்லூரி செல்வது, பள்ளிக்கு குழந்தைகளுக்கு கட்டி கொடுப்பது, வீட்டில் உள்ள தாய்மார்கள் அதனையே மதிய உணவாக சாப்பிட்டுக் கொள்வது, இதுதான் இப்போதைய வாழ்க்கை முறையாக உள்ளது. உணவு உட்கொள்வதில் நிதானம் என்பது இல்லை. இதனால் உடல் உபாதைகள் தான் வரும் என்பதை யாரும் புரிந்து கொள்வதில்லை. அப்படியே புரிந்து கொண்டாலும் அதனை பொருட்படுத்துவதும் இல்லை. முன்பெல்லாம் நம் வீட்டு பெரியவர்கள் எவ்வளவு பேர் அந்த வீட்டில் இருந்தாலும் அவர்களுக்கான பெரிய பாத்திரம் வைத்து அதில் நல்ல தண்ணீர் ஊற்றி உலை வெந்தவுடன் அதில் அரிசியை போட்டு நன்கு வெந்த பிறகு வடிகட்டி அந்த சாதத்தை தான் சாப்பிட்டு வந்தனர். உடல் ஆரோக்கியமுடன் இருந்தனர். ஆனால் நேரம் மிச்சம், சமையல் மிச்சம் என குக்கர் என்ற ஒன்றை கண்டுபிடித்து அதில் சாதம் வைத்து சாப்பிடுகிறார்கள். இது தவறானது என பரவலான ஒரு கருத்து நிலவுகிறது. குறிப்பாக நமது சமையலை வேகமாக செய்து முடிக்க குக்கர், மைக்ரோ ஓவன், ஓடிஜி போன்ற பல கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதிலும் நடுத்தர குடும்பத்திலிருந்து பெரிய பணக்காரர்கள் வீட்டு வரை சமையல் அறையில் முக்கிய இடம் பிடித்திருக்கிறது என்றால் அது குக்கர் தான். ஆனால் குக்கரில் சமைப்பது குறித்து பல கட்டுக்கதைகள் உலா வருகின்றன. முக்கியமாக குக்கரில் உணவுகளை சமைத்தால் உணவில் உள்ள சத்துக்கள் அழிக்கப்படுவதாக ஒரு கருத்து உள்ளது. அதே சமயம் குக்கரில் சாதத்தை சமைத்தால் சர்க்கரை நோய் விரைவில் வந்துவிடும் என்ற ஒரு கருத்தும் மக்களிடையே உள்ளது. அது குறித்து மருத்துவர்கள் சரியான முறையில் தெரிவிக்கின்றனர். பொதுவாக அரிசியில் அமைலோஸ் அல்லது அமைலோபெக்டின் எனும் வடிவில் ஸ்டார்ச் இருக்கிறது. இந்த கார்போஹைட்ரேட்டை அதிகம் உட்கொண்டால் அந்த கார்போஹைட்ரேட்கள் குளுக்கோஸாக உடைக்கப்பட்டு இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்கும். எனவேதான் சர்க்கரை நோயாளிகள் ஸ்டார்ச் அல்லது கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஸ்டார்ச் அரிசியின் மேல் பகுதியில் பத்து சதவிகிதமும் உட்பகுதியில் தொண்ணூறு சதவிகிதமும் உள்ளது. எனவே சாதத்தை வடித்து சாப்பிடும் போது அதில் உள்ள பத்து சதவிகித ஸ்டார்ச் மட்டுமே நீரில் கரைந்து வெளியேறும். மீதமுள்ள தொண்ணூறு சதவிகித ஸ்டார்ச்சும் உடலில் தான் செல்லும். ஆகவே குக்கரில் சமைக்கும் போது அந்த தொண்ணூறு சதவீதத்துடன் பத்து சதவீத ஸ்டார்ச்சும் சேர்த்து உட்கொள்ளப்படுகிறது. எனவே சர்க்கரை நோயாளிகள் வடித்த சாதத்தை சாப்பிடுவதால் வெறும் பத்து சதவீத ஸ்டார்ச் மட்டும்தான் குறையுமே தவிர இரத்த சர்க்கரை அளவு பெரிதளவில் குறைந்து விடாது. இந்த நிலையில் நல்ல சத்துக்கள் நிறைந்த கைக்குத்தல் அரிசி, கவுனி அரிசி போன்றவற்றை வடித்து சாப்பிடும் போது அந்த அரிசியில் உள்ள பெரும்பாலான சத்துக்கள் அந்த நீரின் வழியே வெளியேற்றிவிடும். இந்த அரிசியின் சத்தை பெற வேண்டுமானால் அந்த நீரை உட்கொண்டால் மட்டுமே அந்த சத்துக்களை பெற முடியும். எனவே எந்த ஒரு காய்கறிகளையும் வேக வைப்பது இருந்தால் அதன் நீரை வெளியேற்றி விடாமல் அதையும் சேர்த்து உட்கொள்ளுங்கள். எனவே குக்கரில் சமைத்து சாப்பிட்டால் அந்த உணவில் உள்ள சத்துக்கள் எல்லாம் அழிந்துவிடும் என்று கூறுவது முற்றிலும் தவறு.
வடிச்ச சாதமும் சாப்பிடலாம், குக்கரில் செய்த சாதத்தையும் சாப்பிடலாம். இதனால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளாமல் சரியான விகிதத்தில் வெள்ளை சாதத்தை எடுத்துக்கொண்டு நாம் சாப்பிடுவது சிறந்தது என்கிறார்கள் மருத்துவர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.